வணக்கம் தோழர்களே. இந்த குட்டி ஸ்டோரியில அண்ணன் சீமான் அவர்களினுடைய ஆர்எஸ்எஸ் ஸ்டோரியை பார்க்க போறோம். நாம தான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம், நெருக்கி ஏழு ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கோம், பாஜக ஆர்எஸ்எஸ் கைக்கூலி தான் அண்ணன் சீமான் என்று சொல்றோம். ஏன் அதை சொல்றோம்? அவருடைய திட்டமிடல், அவருடைய அரசியல், அவருடைய பேச்சு, அஜெண்டா எல்லாமே ஆர்எஸ்எஸ்க்கு வளர்த்து விடுகிற ஒன்றாக, ஆர்எஸ்எஸ் ஓடு இணைந்து பயணிக்கிற ஒன்றாக இருந்ததா காரணம். அதனாலதான் தொடர்ந்து நம்ம அதை சொல்றோம். சமீப காலமாக மிக நெருக்கமாக ஆர்எஸ்எஸ் ஓட அண்ணன் போயிட்டார். நேத்து ஆர்எஸ்எஸ் நடத்தின கூட்டத்திலே கலந்துகிட்டாரு அண்ணன். நேரடியா ஆர்எஸ்எஸ் நடத்தின கூட்டத்துல கலந்துருக்காரு. என்ன நடந்துச்சு? அண்ணனுக்கு பெரியார் அப்படின்னு பேரை கேட்டாலே காது வலிக்கும். ஏன்னா பெரியார் மேல அவ்வளவு கடுப்புல இருப்பாரு நம்ம அண்ணன் சீமான். பெரியாரை தமிழ்நாட்டுல சீமானை விட இழிவாக பேசியவர்கள் வேறு யாரும் இருக்கவே முடியாது. எதுக்குடா இழிவா பேசுறாருன்னு ஆய்வு பண்ணி பார்த்த பிறகுதான் தெரியுது, இழிவாக பேசுவதற்கு முன்பு அவர் சந்தித்த நபர் அப்படி யாரு? அரசியல் தரகர் என்று தமிழ்நாட்டில் சொல்லப்படுகிற துக்ளக் ஆடிட்டர் குருமூர்த்தி. இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் பெரியாருக்கு எதிராக வீச்சோடு அண்ணன் கட்டுக்கதைகளை பரப்புனாரு. அப்புறம் நம்ம வச்சு அடிச்சோம், நம்ம போராட்டம் பண்ணோம், ஓட விட்டோம், அதெல்லாம் வேற. ஆனா யாரை சந்திச்ச பிறகு இந்த பேச்சு வந்துச்சு? அரசியல் தரகராக இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்ச பிறகு. அடுத்து யாரை போய் சந்திக்கிறாரு? இங்க தினமலர் என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கும் உதவாத ஒரு பார்ப்பன பத்திரிகை, அந்த பத்திரிகை ஓனரா இருக்கக்கூடிய கோபால்ஜியை சந்திக்கிறார். அவர்கிட்ட பணம் வாங்குறார். இதெல்லாம் தான் நமக்கு எரிச்சலை கொடுத்துச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப தீவிரமா பெரியாருக்கு எதிரான கட்டுக்கதைகளை, பெரியாருக்கு எதிரான விஷமத்தனங்களை பரப்புனாரு. நாமெல்லாம் தொடர்ந்து அடிச்சு ஆடணும். இந்த சூழல்ல தான் அரசியல் தரகர் ஆடிட்டர் குருமூர்த்தி மேடையில சொல்றாரு, பெரியாரை நெத்திக்கு நேரா எதிர்த்த ஒரே அரசியல் தலைவர் சீமான் அப்படின்னு அப்படியே புகழ்ந்து பேசுறாரு. இப்பயே புரிஞ்சிருக்கும் சீமான் யாருன்னு. அப்புறம் இடைத்தேர்தல் வந்தது, ஈரோடு இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல்ல பெரியாருக்கு எதிராக வன்மத்தை கக்குனாரு சீமான். ஆனா அதே இடைத்தேர்தல்ல சீமானுக்கு ஆதரவாக அதிமுகவும் பாஜகவும் களமிறங்கி வாக்கு சேகரித்ததா நான் நேருக்கு நேரா பார்த்தேன். களத்துல நேருக்கு நேரா பிரச்சாரத்துல அதை நான் சொல்லியிருக்கேன், ஊடகங்கள்ல அதை நான் சொல்லியிருக்கேன். அப்ப நேருக்கு நேரா நம்ம பார்த்த உண்மை என்னன்னா, பாஜக இறங்கி நாம் தமிழனுடைய வெற்றிக்காக உழைத்தது, அதிமுக உழைத்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. ஏற்கனவே அவர் மோடிக்கு ஆதரவாக பேசினவர் தான். மும்பையில தமிழ்ச்செல்வன் அப்படின்ற ஒரு அண்ணன் பாஜக சார்பா நிக்கிறாரு, தமிழர் அவரு. அதனால நான் போய் மும்பையில அவருக்கு ஆதரவா பேசினேன் அப்படின்னு பேசிட்டு மோடியை புகழ்ந்து பேசின வீடியோ ஒண்ணு சமூக வலைத்தளத்துல உங்களுக்கு கிடைக்கும். மோடி கடன்லாம் அடைச்சிட்டு ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ரூபாயை சேர்த்து வச்சு குஜராத்தை உயர்த்தி விட்டார் என்ற பொய்யான தகவலை சொன்னது. அப்ப இருந்தே நம்ம கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். நேத்து ஆர் விஜில் என்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பினுடைய வேலை என்ன அப்படின்னா பொதுக்கூட்டங்களை நடத்துவது, கருத்தரங்குகளை நடத்துவது, அதன் மூலமாக ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை மக்கள் மட்டத்துல கொண்டு போய் சேர்ப்பது, தன்னை பொது அமைப்பாக காட்டிக்கொள்வது, அதுல பொதுவான ஆட்களை வைத்து பேச வைப்பதெல்லாம் நடத்துவாங்க. பாரதியாருடைய விழா நடத்தியிருக்கிறாங்க. அந்த விழாவில தான் முந்த நாள் போய் அண்ணன் பேசியிருக்கிறாரு. அந்த விழா ஆர்எஸ்எஸ் நடத்துற விழால அண்ணன் சீமான் நேரடியாக கலந்துக்கிறார். மேடையில் என்று சொல்றாரு, பாரதியை பேசுவதற்கு பாகிஸ்தான் கூட போவேன் இருக்காரு. நீங்கள் பாகிஸ்தான்ல போய் பாரதியை பற்றி பேசலாம், தப்பே இல்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் இடம் போய் பேசியதுதான் கேள்விக்குறி. ஏனென்றால் ஆர்எஸ்எஸ் ஒரு பயங்கரவாத இயக்கம். ஏனென்றால் ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டை ஒழித்து கட்ட நினைக்கிற மதவாத கும்பல் நிறைந்த ஒரு அமைப்பு. ஆரிய பார்ப்பனர்களை அதிகாரத்தில் வைத்துவிட்டு இடைச்சாதியினரை எல்லாம் அடியாட்களாக வைத்திருக்கிற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்குள்ள போய் நீங்க பேசுறதா இங்க கேள்விக்குறியே. ஏன் இந்த கேள்விக்குறி வருதுன்னா, சங்கினா செருப்பால அடிப்பேன் அப்படின்னு அண்ணன் செருப்பை கழட்டி மேடையில காட்டினாரு, ஞாபகம் இருக்குங்களா? சங்கின்னு சொன்னாலே செருப்பை கழட்டி அடிப்பேன்னு கதர்ன அண்ணன் சீமான் இன்றைக்கு சங்கிகளோடு சங்கமம் ஆகி இருக்கிறாரே, கேள்வி வருமா இல்லையா? அங்க போய் நின்னுட்டு அண்ணன் பேசுறதுதான் பிரமாதமான பேச்சு.
அவன் அடையிற விடுதலை அடைவோம்டாங்கிறான். பிரிக்கிற மாநிலம் பிரித்தான், வைக்கல வேற வச்சான் தமிழ்நாடு. எப்படி வைக்கிறான்? எப்படி வைக்கிறான்? காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வைகை பொருணை நதி என பல ஆறு மேவிய பல ஆறு ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றுமோ மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. தமிழ்நாடு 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 மூச்சு. நான் கேட்டேன், பாரதி பாடினதுக்கு அப்புறம் பேர் வச்சீங்களா இல்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் பாடினானா? அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பேரறிஞர் அண்ணா அல்ல, என் பாட்டன் பாரதி.
செந்தமிழ்நாடு எனும் போதினிலேன்னு பாரதியார் பாடின பாட்டு, பாரதியார்ல தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு வரக்கூடிய எல்லா பாட்டையும் தூக்கி போட்டு பாடினாரு. சந்தோஷம், பாடுங்க. ஒரு உண்மையை சீமான் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல பாரதியை படித்த ஓர் இருவருக்கு தான் தெரிஞ்சிருந்தது ஒரு காலத்துல. அந்த ஓர் இருவருக்கு தெரிந்த பாரதியை தமிழ் சமூகம் முழுமைக்கும் கொண்டு வந்து சேர்த்தது யார்? கம்யூனிஸ்டுகள். அவர்கள் தான் பாரதி விழாக்கள் மூலமாக பாரதியை தோல்ல ஏத்தி வரலாற்றை படைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள். நாங்க கூட இந்த அளவுக்கெல்லாம் உள்ள இருந்தெல்லாம் குண்டலிய சக்தி எழுப்பலையான்னா நீங்க போய் அப்படியே ஆர்எஸ்எஸ் ஓட நின்னு அடிச்சிருக்கீங்களே. பாரதியை தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்திய கம்யூனிஸ்டுகள் கூட உங்க அளவுக்கு போட்டதில்ல சீனை. இதெல்லாம் இருக்கட்டும், அங்க போய் நீங்க என்ன பேசுனீங்க? பாரதியை கொண்டாடுங்க, பாரதியை பேசுங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு அண்ணா தமிழ்நாடு என்று பெயர் வைத்தாரா? அவருக்கு முன்னாடி தமிழ்நாடுன்னு பேர் இல்லையா அப்படின்னு தெருவுல போற ஒன்னாம் கிளாஸ் பையன் கூட கேட்காத அரைவேக்காட்டுத்தனமான கேள்வியை மேடையில கேட்டிருக்கீங்க. இதுல இன்னொரு விஷயமும் நான் கேட்கிறேன் உங்களுக்கு. தமிழ்நாடு என்ற பெயரை பாரதி கண்டுபிடிக்கவில்லை. தமிழ்நாடு என்ற பெயர் சங்க இலக்கியத்துல வருது.
முத முதல்ல தமிழ்நாடு என்ற பெயரை சுட்டி காட்டியது தொல்காப்பியம். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், சங்க இலக்கியமான பரிபாடல் தொல்காப்பியமும் சுட்டி காட்டுது, காப்பியங்களான சிலப்பதிகாரம் சுட்டி காட்டுது. இப்படி பல இடங்கள்ல தமிழ்நாடு என்ற பெயர் மரபு ரீதியாக சங்கத்திற்கு சங்க காலத்திற்கு முன்பே வழக்கத்தில் இருந்தது தமிழ்நாடு என்ற சொல். அந்த வரலாற்று உண்மையை சீமான் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணா வந்துதான் தமிழ்நாடு கண்டுபிடிச்சார். அண்ணா தமிழ்நாடை கண்டுபிடிச்சேன்னு எந்த இடத்துலையும் சொல்லல. அண்ணா தமிழ்நாடு என்ற மரபு சொல்லை இரண்டாயிரம் ஆண்டுகள் நம் முன் முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த சொல்லை என் தமிழ் நிலத்துக்கு பயன்படுத்தணும்னு நினைச்சாரு. ஏன்னா தமிழர்கள் வாழக்கூடிய நிலத்துக்கு தான் தமிழ்நாடு என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து பேசப்பட்டு வந்தது. அந்த சொல்ல அடையாளமாக்கணும், சட்ட ரீதியா அழைக்கப்படுகிற ஒரு சொல்லா மாத்தணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கான களப்பணிகளை ஆற்றி அவர் கொண்டு வந்தார். அப்ப அண்ணாவினுடைய நோக்கம் சட்ட ரீதியாக எங்கள் தமிழ்நாடு என்கிற சொல் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கான வேலைகளை தான் அவர் செஞ்சாரு. ஒண்ணு வரலாறு தெரியணும், இல்லைன்னா அரசியல் தெரியணும், இல்லைன்னா பூகோளம் தெரியணும், இல்லைன்னா இலக்கியம் தெரியணும். எதுவுமே தெரியாத நாலு பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இனி மேடைகளில் யாரையும் இழிவுபடுத்தக்கூடாதுன்னு கேட்கிறோம். நீங்க ஆர்எஸ்எஸ் பங்காளியா இருந்தா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்க பாஜகவினுடைய நண்பராக இருக்கிறதே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. காரணம், நீங்கள் சங்கி என்பதை ஏற்கனவே நாங்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறோம்.